நான் அமைச்சரிடம் ஒன்று கேட்க விரும்புகிறேன். கர்நாடகாவில் குல்பர்காவிலிருந்து பெங்களூரு வரை, சோலாப்பூரிலிருந்து பெங்களூரு வரை, இங்கே பீதரிலிருந்து பெங்களூரு வரையிலான நான்கு வழிச்சாலை பணிகள் அப்படியே கிடப்பில் போடப்பட்டுள்ளன. அதில் முன்னேறவில்லை. எங்களுக்கு வேறு எந்த கனெக்டிவிட்டியும் இல்லை, வேலையிலும் எந்த முன்னேற்றம் இல்லை. இதனால்தான் நான் அவரிடம் வலியுறுத்தி கூறினேன். எங்களது சந்திப்பும் நடைபெற்றது. ஆனால் இதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். இது தவறு என்றால் என் வார்த்தைகளை நான் திரும்பப் பெற்றுக்கொள்கிறேன். நீங்கள் நேஷனல் நம்பர் வைப்பதற்காக கூட, அதாவது தேசிய நெடுஞ்சாலை 1, 2, 3, 4, 106 என நம்பர் வைக்கக்கூட பிரதம மந்திரியின் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது என்று எனக்கு தகவல் கிடைத்தது. இது தவறு என்றால் மந்திரி கண்டனம் தெரிவிக்கலாம். வெறும் நம்பர் வைப்பதற்காக, பணத்துக்காக, உங்களிடம் பணத்துக்கு குறைவில்லை என்று கூறுகிறீர்கள். சுலபமான ப்ராஜெக்டுகளுக்கு உங்களிடம் பணம் இருக்கலாம். நீங்கள் பாண்டுகளை இங்கிருந்தும் அங்கிருந்தும் பெறுகிறீர்கள். உங்களுடைய கடின உழைப்பால் தான் இது நடக்கிறது. உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் ஏதாவது செய்து அதை பெறுகிறீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் இவர்களிடம் நிதி இல்லை. நடைபெற்று கொண்டிருக்கும் வேலைக்கு கூட பணம் தருவதில்லை. காரணம் கேட்கப் போனால் எங்களுக்கு நிலம் கொடுங்கள், நாங்கள் வேலை செய்கிறோம் என்கிறார்கள். ஏனென்றால் இப்போது நிலம் கிடைப்பது அவ்வளவு சுலபமானது அல்ல என்று அரசுக்கு தெரியும். ஆனால் நிலம் உள்ள இடத்தில் கூட நீங்கள் வேலை செய்வதில்லை என்றால், வேலையில் முன்னேற்றம் ஏற்படவில்லை என்றால் கஷ்டம்தான். எனவே நான் உங்களிடம் கோருவது இதுதான், எங்கிருந்தாவது நிதியை பெற்று இந்த வேலையை செய்து முடியுங்கள் என்பதுதான். இதோ மோடி அவர்கள் இங்கே இருக்கிறார், அவரிடம் கேளுங்கள். எல்லாவற்றுக்கும் அவரது பெயரையே வைக்கலாம். ஆனால் தயவு செய்து இந்த வேலையை செய்து முடியுங்கள்.